ஹாய் ஹலோ வணக்கம், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் பார்க்கலாங்களா? எல்லாம் எந்திரிச்சாச்சா? டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? இன்னைக்கு எங்க வீட்ல என்ன ஸ்பெஷல்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இந்த வெயில்ல உட்காந்து என்ன சீவிட்டு இருக்கீங்க?
கிழங்கு, குச்சி கிழங்கு.
ஞாயிற்றுக்கிழமைனால கிழங்கு சீவிட்டு இருக்கீங்க.
ஆமா, கிழங்கு வடை போட போறோம். கிழங்கு சீவி மிக்சில கிரைண்டர்ல அரைச்சி கிழங்கு வடை போட போறோம்.
ஓ,
உங்களுக்கு நான் காட்டுறேன், சரியா?
பாய்.
பண்ணிருக்க மீன் முட்டையா கழுவியாச்சா?
ம் ம்
இது மீன் என்ன மீன் இது?
ரோகு.
லோகு மீனா?
ரோகு மீன், ரோகு மீன் முட்டை.
இவ்வளோ முட்டையா? 1 கிலோ வரும் போல.
1 கிலோ வரும்.
Okay okay. கிழங்கு வடைக்கு பாருங்க, கிழங்கு சீவிட்டு இருந்து இல்லையா, பருப்பு, கடலப்பருப்பு, கிழங்கு, இஞ்சி பூண்டு, பட்டை லவங்கம், சோம்பு, இது வந்து அரைச்சிட்டு இருக்கோம். சரி ஓகே. மீன் வந்து நம்ம எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணி வச்சாச்சு, சரியா? இப்போ வந்து வடைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு பாருங்க. சூப்பரா வந்து ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் காயுது, நம்ம இப்போ வடை போட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிழங்கு வடை ரெடி ஆயிட்டு இருக்கு. எங்க வீட்டுல எல்லாத்துக்குமே கிழங்கு வடை வந்து ஃபேவரட்டு. கிழங்கு வடை போட்டாச்சுங்க, பாத்தீங்களா? எடுத்துக்குங்க. கிழங்கு வடை நம்ம செஞ்சாச்சு. ஓகே, சூப்பரா இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மீன் முட்டை பொரிக்கணும். சரி ஓகே. மீன் வந்து நம்ம எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணி வச்சாச்சு, சரியா? இப்போ வந்து வடைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு பாருங்க. சூப்பரா வந்து ரெடி பண்ணியாச்சு. எண்ணெய் காயுது, நம்ம இப்போ வடை போட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கிழங்கு வடை ரெடி ஆயிட்டு இருக்கு. எங்க வீட்டுல எல்லாத்துக்குமே கிழங்கு வடை வந்து ஃபேவரட்டு. கிழங்கு வடை போட்டாச்சுங்க, பாத்தீங்களா? எடுத்துக்குங்க. கிழங்கு வடை நம்ம செஞ்சாச்சு. ஓகே, சூப்பரா இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருக்கு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க, சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த மீன் முட்டை பொரிக்கணும். முட்டை பாருங்க, நம்ம வந்து மசாலா போட்டு சில்லியா ரெடி பண்ணி வச்சுட்டோம். இங்க பாருங்க, சில்லி ரெடி ஆயிட்டு இருக்கு பாருங்க.
இந்த மாதிரி வந்து போட்டா சூப்பரா இருக்கும் மீன் முட்டை. லோகு மீனும் முட்டை, சரியா? ஹாய், தெரியுதா? மீன் செம்ம வாசனையா இருக்குங்க. மீன் முட்டை வந்து ரெடி பண்ணியாச்சு. வாங்க சாப்பிடலாம். தெரியுதுங்களா? மீன் முட்டை கம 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 கமன்னு இருக்கு. வாங்க சாப்பிடலாம். நாங்க இப்ப சாப்பிட போறோம். சண்டே ஸ்பெஷல் இதோட முடியலங்க. இன்னும் வந்து மீன் குழம்பு இருக்கு. மீன் பொரிக்கணும். மீன் குழம்பு வந்து வெளியே ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுவும் நான் வெளியே எடுக்கிறேன், சரியா? மீன் குழம்பு வெளியே அடுப்புல ரெடி ஆயிட்டு இருக்குது. ஏன்னா அடுப்புல வச்சாதான் மீன் குழம்பு நல்லா இருக்கும். அதனால மீன் குழம்பு அடுப்புல ரெடி ஆயிட்டு இருக்கு. ஹாய், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போறேன். வாங்க சாப்பிடலாம். மழை வர மாதிரி இருக்கு, அதனால வெளிச்சம் இல்லாம பிரைட்னஸ் இல்லாம இருக்கு. ஓகேவா? செம்ம வாசனையா இருக்கு மீன் குழம்பு. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கம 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 கமன்னு இருக்கு. வாங்க சாப்பிடலாம். ஹாய், இன்னைக்கு பிளாக்ல வந்து நம்ம எல்லாமே ஒவ்வொரு வீடியோ எடுத்தாச்சு. ஃபைனலா வந்து வீடியோ வந்து முடிக்க போறோம். அதனால இப்ப என்னென்ன பண்ணிருக்கோம்னு பார்த்துட்டு ஓகே பார்க்கலாம்.
ரோஜா,
ரசம் நல்ல மணக்க மணக்க ரசம் வச்சுட்டேங்க, சரியா? அதை ஏற்கனவே நீங்க மீன் முட்டை பார்த்துருப்பீங்க, அது காலி ஆயிட்டே இருக்கு. அப்புறம் இங்க வந்து மீன் பொரிச்சிருக்கேன். கிழங்கா மீன் பொரிச்சாச்சு. நம்மளோட விளாக் வந்து இதோட முடியுது. அதான் ரசம் வச்சாச்சு, ஒயிட் ரைஸ் வச்சாச்சு, மீன் குழம்பு வச்சாச்சு, மீன் பொரிச்சாச்சு, அடுத்து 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 எல்லாமே வந்து பண்ணியாச்சு, சரியா? இதோட வந்து நம்ம விளாக் முடியுது. நான் வீடியோ வந்து அப்லோட் பண்றேன். மறக்காம பாருங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay okay, tata, bye.
Subscribe பண்ணி பெல்ல தட்டுங்க. அப்புறம் இன்னொரு மேட்ரு, ஏங்க இவ்வளவு கேவலமா இருக்கீங்க? இந்த நேரத்துக்குலாம் சூப்பரா இருப்பீங்களே.
இன்னைக்கு போறதுக்கு ரொம்ப டயர்டா இருந்தேன். அதனால வந்து ஒர்க் அதிகம், அதனால வேலை அதிகமா இருக்கு. அதனால தான் நான் வந்து இன்னைக்கு ரெடியாவே இல்லை. இன்னைக்கு ஃபுல்லும் அடுப்புக்கிட்டே டைம் ஃபினிஷ் ஆச்சு. இதுக்கு மேல போய் ரெடி ஆகலாம், அப்புறம் பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஓகேங்க. Okay, tata, bye bye.
bye.
Hi, இன்று வந்து சண்டே விளாக் எடுத்தாச்சு. இது ஃபுல்லா வந்து யூடியூப் சேனல் அப்லோட் பண்றேன். வீடியோஸ்ல போய் நீங்க பாருங்க, சரியா? Okay, tata, bye.